அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று. இன்றைய நாள் ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தாலி கயிறு அருந்துருச்சுன்னா மட்டும் மாற்றலாம். மற்றபடி நல்ல நாள், நேரம், கிழமை பார்த்து மாற்றுவது என்பது தான் சிறப்பு. ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம். அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற தகவல் இதோ. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு முன்னதாக மாற்றிக்கொள்ளலாம். பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இது போன்ற நாட்களில் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. திருமண நாள், பிறந்த நாள், சுபமுகூர்த்த நாளில் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.